Studio woods tamil நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தனி விமானத்தில் விஜய் த்ரிஷா போனதை பற்றி பலரும் வலைத்தளங்களில் செய்தி வெளியிட்டதுக்கு விஜய்க்கு கோபம் வந்துச்சோ வரலையோ, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கடும் கோபம் வந்திருக்கு. இப்படிலாம் செய்கிறது சரியா? தனி விமானத்தில் சென்ற விஜய் த்ரிஷா போட்டோ எடுத்தது யார்? உடனே அவங்க மீது எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இப்படி விஜய்க்கு வக்காலத்து வாங்கி அண்ணாமலை பேசுகிறதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை பாஜக தவெக கூட்டணி உறுதியாயிடுச்சா? இப்படி பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாவும் தனிமனித வாழ்க்கையும் அரசியலும் கலந்து ஒரு குழப்பமான செய்தி வெளிவர்ற நிலையில் என்ன தான் நடந்துச்சு, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நம்ம Studio woods Tamil channel comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிற விஜய் அவருடைய மனைவி சங்கீதாவை பிரிந்து விட்டதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகிட்டே வருது. காரணம் அதிகாரப்பூர்வமாக விஜய் அவர்களோ அவர் மனைவி சங்கீதாவோ நாங்கள் பிரிந்துட்டோன்னு சொல்ல கிடையாது. ஆனால் இந்த செய்தி தொடர்ந்து வருது. ஏன்னா மாஸ்டர் படத்துக்கு பிறகு எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் சங்கீதா விஜயுடன் கலந்து கொள்ளலைங்கிறது தான் இதற்கு காரணம். அதே சமயத்தில் த்ரிஷா மற்றும் விஜய் டேட்டிங்கில் இருக்கிறதா சொல்லப்படுது. சமீபத்தில் கூட கீர்த்தி சுரேஷ் திருமண நிகழ்ச்சியில் விஜய் மற்றும் த்ரிஷா இருவரும் ஒன்றாக கோவாவுக்கு தனி விமானத்தில் சென்ற வீடியோ வெளியாகிச்சு. இந்த நிலையில் தான் இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாஜக கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலையிடம் நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க. அண்ணாமலை அரசியலில் இருக்கிறதுக்கும் விஜய் த்ரிஷாவுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கு ஏன் அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்கன்னு உங்களுக்கு வரலாம் இல்லையா? இப்போ அந்த பதிலை பாருங்கள். அதற்கு அந்த அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, விஜயுடன் யார் வேண்டுமானாலும் செல்லலாம். அவர் விமான நிலையத்தில் ஒரு தனியார் விமானத்தில் சென்ற நிலையில் விமான நிலையத்திற்குள் சென்று அந்த போட்டாவை எடுத்தது யார்? இது தொடர்பாக நாங்கள் மத்திய விமானத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறோம். இப்படி விமான நிலையத்திற்குள் சென்று போட்டோ எடுத்து ஒரு தனி நபரின் தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவது முறையா? திமுக ஐடி விங்கு இப்படி போட்டோ எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணாமலை மிரட்டல் விட்டிருக்கிறதா சொல்லப்படுது. விஜய் பாஜகவுக்கு எதிராக பேசினாலும் அவருடைய தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவதை எந்த விதத்திலும் முறையாகும் அப்படின்னும் பாஜக கட்சியுடைய மாநில தலைவராக நான் சொல்கிறேன், இதுதான் நீங்கள் காட்டக்கூடிய அரசியல் நாகரிகமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதான் திமுக மக்களை மதிக்கக்கூடிய விதம். யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போவாங்க. அவங்க தனியாக கல்யாணத்துக்கு போனது கூட நீங்கள் போட்டோ எடுத்து லீக் பண்ணுவீங்களா அப்படின்னு ரொம்ப காரசாரமான கோபத்தோடு அண்ணாமலை கேட்டிருக்காரு. அதோடு அந்த விமானத்தில் சென்ற பயணிகளின் லிஸ்ட்டை கூட நீங்கள் எடுத்து போட்டோ எடுத்து அனுப்பி விட்டுருக்கிறீங்க.
நாங்கள் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரிடம் கேட்குறோம், சிசிடிவி கேமராவை பார்த்து யார் போட்டோ எடுத்தார்கள் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுங்க, கேஸ் போடுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி காரசாரமாக காட்டமாக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக இருக்கும் அவர் தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியினை தொடங்கி விட்டதால் இனி சினிமாவில் நடித்தாலும் அரசியலை உன்னிப்பாக கவனிக்க வேணும். அவர் அரசியலில் பிஸியாக இருந்ததால் 10 வருடம் மோடியை ஐயாவின் ஆட்சியை அவர் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். 10 வருடங்களாக பாஜகவின் ஆட்சி அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்டது என்றால் கரெக்டாக அதற்கான பாயிண்டை கூற வேண்டும் என்றார். மேலும் இணையதளங்களில் ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா என்ற ஹேஷ்டேக் வைரலாகி வர்ற நிலையில் த்ரிஷா மற்றும் விஜய் உறவில் இருக்கிறதா கூறப்படும் நிலையில் இதுவரை அதற்கான வதந்திகளுக்கு விஜய் முற்றுப்புள்ளி வைக்கலை. இந்த நிலையில் விஜய் மற்றும் த்ரிஷா விவகாரம் குறித்து அண்ணாமலை கூறியிருக்கிறது தான் கவனத்தை ஈர்த்துள்ளது. காரணம், அண்ணாமலை அவர்களுக்கும் விஜய்க்கும் ஒரு துறையில் தொடர்பு, ஒரு துறையில் தொடர்பு இல்லை. சினிமா துறையில் இவர்கள் ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அரசியலுக்கு புதுசாக விஜய் வந்திருக்கிறதுனால ஒரு கட்சியுடைய மாநில அரசியல் தலைவராக இருக்கிற அண்ணாமலை இதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு தானாக அவர் கவனம் எடுத்து பேசுகிறதுக்கு காரணம் விஜயை அந்த பாஜக கூட்டணிக்குள்ளே இழுக்கிறதுக்கான முயற்சியா, அல்லது விஜயை நாங்கள் அரசியலுக்கு இறக்கி விட்டதே நாங்கள் தான்ப்பா, அவரை இப்படிலாம் கலங்கப்படுத்துகிறீங்களேண்டு இந்த செய்தியை வெளியிட்டவங்க மேலே அந்த அண்ணாமலை அவர்கள் வந்து கோபத்தை காட்டுறாரான்னு சொல்லி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த செய்தி உண்மை இல்லைன்னா ஒருவேளை விஜய் அவர்களோ த்ரிஷா அவர்களோ எங்களை பற்றி இப்படி அவதூறுகளாக நீங்கள் செய்தி வெளியிடாதீங்க, அதெல்லாம் இல்லை என்று ஒரு மறுப்பு சொல்லியிருக்கலாமே. அப்படி எந்த மறுப்பையும் அவர் சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த கசியக்கூடிய வதந்தி ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்ற கருத்தும் பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Studio woods tamil கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய Studio woods tamil சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.